அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்க போகிறது அதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத பல திருப்பங்களை ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் உச்சபலம் பெறுவதால் மிக சிறப்பானதாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கப் போகிறார் எனவே இந்த தருணம் என்பது ஒரு அற்புதமான நேரமாகவும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேலையில் உருவாக்கி கொடுக்க போகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் நினைப்பதை விட பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கரனுக்கு சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கிறார் அவருடன் இணையும் போது சுக்கர மங்கள யோகமும் நிறைவாக அமைவதால் பல ஆரிய தடைகள் முற்றிலுமாக விலகி வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைகிறது புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மங்களக்காரகன் பூமிக்காரகன் சகோதரக்காரகன் காரகன் என்று அழைக்கக்கூடிய வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் மங்களக்காரகரான செவ்வாய் உச்சபலம் பெற்று வலுவாக வளம் வரும் இந்த வேலை என்பது நீங்கள் நினைப்பதை விட பல காரியங்களில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாய் உச்சபலம் பெற்றிருப்பதால் பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயன் அருள் இருந்தால் மட்டும்தான் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும் அவர் உச்ச பலம் பெற்று இந்த வேளையில் வளம் வருவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான பல காரியங்கள் உறுதியாகவே தடையில்லாமல் நிறைவாக கைகூடும் திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் எவ்விதமான சிக்கலும் இன்றி நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு பல வருடங்களாக பல மாதங்களாக பல சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்து திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் கைகூடாத நபர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் நிச்சயமாக திருமண பாகியம் அமைவதற்கான யோகத்தை மங்களக்காரகரான செவ்வாய் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் ஐந்து கிரகநிலைகளுடன் இணைந்து வலம் பெறுவதோடு மட்டுமல்லாது உச்ச பலமும் பெற்றிருக்கிறார் எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறப்பான மாற்றங்களை மங்களக்காரகரான செவ்வாய் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார் மேலும் பூமிகாரகன் என்று அழைக்கப்படுகிறார் பொதுவாகவே செவ்வாய் உச்சபலம் பெறக்கூடிய வேலை என்பது புதிதாக அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு தருணமாக உருவாக்கி கொடுக்கிறது எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முற்றிலுமாக தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த வேலையாக மாற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார் பத்திரப்பதிவு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை என பல நெருக்கடிகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் இந்த பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அருளால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் எதிர்பார்ப்பதை விட விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு இந்த தருணத்தில் உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் அதோடு மட்டுமல்லாது காவல்துறை மருத்துவத்துறை பாதுகாப்பு துறை என பல துறைகளில் மிக பெரிய அளவுல வளர்ச்சி காண்பதோடு ரியல் எஸ்டேட் துறை மற்றும் விவசாய துறையிலும் நல்ல லாபத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் மங்கள காரகரான செவ்வாய் உச்ச பலம் பெற்றிருப்பதால் நிறைவாக கிடைக்க போகிறது கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்ய முயற்சி செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய களைந்து முன்னேற்றம் நிறைந்த சந்தர்ப்பம் என்றும் அழைக்கப்படுகிறாரங்க செவ்வாய் அவர் உச்சபலம் பெற்றிருப்பதால் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பு சங்கடம் வேதனை என பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் தவிர்க்கப்படுவதோடு மட்டுமல்லாது உடன் பிறந்தவர் இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளும் மன வருத்தமும் தடையும் விலகி முன்னேற்றம் நிறைவாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் குடும்பத்தில் இருந்த பல சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே உறவு பலப்படக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய் காரகன் என்று அழைக்கப்படுகிறார் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை நேர காலம் தை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உத்வேகத்துடன் விரைவாக துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்க போகிறார் நவ கிரகங்களிலே வீரத்தை விளைநிலமாக கொண்டிருப்பவர் என்றால் அது செவ்வாய் தான் அப்படிப்பட்ட செவ்வாய் எதிரிகளை வந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தக்கூடிய பல்லமையை பெற்றிருக்கிறார் இந்த வேளையில் அவை அனைத்தையும் அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது விவேகத்தின் அதிபதியாக இருக்க கூடிய புதனுடனும் இணைந்திருப்பதால் வீரமும் விவேகமும் ஒன்றிணைந்து மிக சாதுரியமாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக கைவிட போகிறது அதோடு மட்டுமல்லாது அதிர்ஷ்டத்தின் கிரகமாக பார்க்கக்கூடிய சுக்கரனும் இணைந்திருக்கிறார் எனவேதான் இந்த வேளையில் நிச்சயமாக புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை விட பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பது புதையல் கிடைத்தால் எப்படி வாழ்வில் மாற்றம் ஏற்படுமோ அதுபோன்று இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான மாற்றத்தையும் உயர்வையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பத்தை உச்ச பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே செவ்வாயின் உச்சம் பல நெருக்கடிகளை தவிர்த்து மிக அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்வில் இரட்டிப்பு நன்மையையும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகக் கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு தனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெற்று சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை வெளிப்படுத்துவதோடு தனது சப்தம பார்வையை தொழில் ஸ்தானத்தின் மீது பதிக்கிறார் எனவே புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிச்சயம் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு பல நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகுவதோடு மட்டுமல்லாது உங்களை தேடி புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையில் செவ்வாய் விரைவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவே தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் இந்த வேளையில் அதிகரிக்கும் எப்பேற்பட்ட காரிய தடைகளையும் கூட உறுதியாகவே தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் பூதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கும் தருணமாகவும் இந்த வேலையை மாற்றி கொடுக்கிறாருங்க எனவே பல நெருக்கடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேலையில் கிடைக்க இருக்கிறது வருமானம் உயரும் புதையல் கிடைத்தால் எப்படி மாற்றம் ஏற்படுமோ அதுபோன்று புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் அது மட்டுமல்லாது அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய செவ்வாய் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நலத்திட்டங்கள் பலவற்ற இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் விலகுவதோடு எதிர்பார்ப்பதை விட மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும் பல திருப்பங்கள் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையும் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கு உகந்த கிழமையாக இருக்கக்கூடிய விரதம் விருதமிருந்து அருகாமையிலுள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி உறுதியாகவே வரும்